Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுரக்காய் வச்சு கொத்தரங்காய் வச்சு ஒரு சமையல் பண்ணிக்கலாம். அது என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சுரக்காய் வந்து கூட்டு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தோல்லாம் சீவியாச்சு. இப்போ ச சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். இப்போ சுரக்காயை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடிக்கலாம், குக்கரை மூடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுரக்காவும் பருப்பும் வேக வச்சோம், வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுருக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் போட்டு போட்டிருக்கேன். அது பொரியறதுக்கு முன்னாடி ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், வெங்காயம், சீரகம், பச்சை மிளகாய் இவ்வளோதான். இதை நம்ம கூட்டுக்கு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காய் கூட்டுக்கு வைக்கிறதுக்காக சுரக்காவும் பருப்பும் வேக வச்சு எடுத்து கடைஞ்சிட்டேன். இப்போ வந்து ஒரு மசாலா வந்து தேங்காய், வெங்காயம், சீரகம், பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு பல் ஒரு நாலு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். வெங்காயம் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சிட்டோம். நான் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். தேங்காய் மசாலா, பச்சை மிளகாய், சீரகம், வெங்காயம், பூண்டு. இது சூப்பராக வாசனை நல்லாயிருக்கும் கூட்டுக்கு. இது நம்ம தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம். கொஞ்சம் ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம் ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கு. நம்மளோட சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். இந்த மசாலாவில் இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் இஞ்சி போட மறந்துட்டேன், எடுத்து வச்சுருந்தேன், ஆனாலும் அரைக்கும் போது மறந்துட்டேன். இஞ்சி போட்டாலும் வாசனை நல்லாயிருக்கும். கூட்டுக்கிறதுக்கே சொ சீரகமும் அந்த பச்சை மிளகாயும் தேங்காயும் தான் மெயினாக கூட்டுக்கு. பூண்டெல்லாம் கூட நம்மளே போடுறது தான். இதே போல் நீங்களும் ஒரு சொரக்காய் கூட்டு செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம கொத்தரங்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொத்தரங்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, இன் பூண்டு ஒரு நாலு பல் போட்டுக்கலாம். கொத்தரங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வதங்கினோடனே இதையும் போட்டுக்கலாம். கொத்தரங்காய் போட்டுக்கலாம்.
இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொத்தரங்காய் பொரியல் தேங்காய் பூ ரெண்டு ஸ்பூன் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குறைச்சிட்டேன் ஸ்டவ்வை. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். கொத்தரங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இது மாதிரி ஒரு பொரியல் செஞ்சுக்கிங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.